Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TET Paper 2க்கான free test வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா? இன்றைக்கி வந்து டெஸ்ட் நம்பர் 3 வந்து கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து 10 10 கொஸ்டின்ஸ் தமிழில், இங்கிலீஷில், maths இல், science இல், social, அப்புறம் psychology எல்லாத்துலேயுமே 10 10 கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு இதில் வந்துட்டு நிறைய பேர் புதுசாக பார்க்குறீங்க அப்படிங்கையில, அதாவது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் வந்துட்டு டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம எல்லாமே ஒன் டைம் அப்படியே கொடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து கொஸ்டின்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். அடுத்து தான் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆனதும் ஆன்சர் எல்லாமே இதில் ஷோ ஆகுற மாதிரி கொடுத்துருக்குறோம். இதில் வந்துட்டு ரீட் பண்ணால் ரொம்ப எனக்கு வந்து நெட்டு இல்லை அப்படிங்கிறதால வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இதாகவே கொடுத்துட்டேன், ஃபோட்டோவாக கொடுத்துட்டேன். ஏன்னா ரீட் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும், அதனால இப்படி கொடுத்துருக்குறேன். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸ்லேயுமே இந்த மாதிரி என்ன செஞ்சுருக்கிறோம் அப்படின்னா 10 சம்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம். இது வந்து நம்ம அதுக்கான டெஸ்ட் போர்ஷன் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து கொடுத்துருக்குறோம். எந்த டெஸ்ட்லேருந்து, அதாவது எந்த போர்ஷன்லேருந்து நம்ம கவர் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஃபுல்லாகவே. TET Paper 2 வந்து நம்ம எக்ஸாமுக்கு உள்ளே வந்துட்டு ஃப்ரீயாகவே எல்லா டெஸ்ட்டுமே கவர் பண்ணுற மாதிரி வந்து எல்லாமே ஷெட்யூல் எல்லாம் போட்டிருக்கோம். உங்களுக்கு சப்போஸ் PDF வேணும் அப்படின்னா நம்மளோட மெயில் ஐடி கான்டாக்ட் பண்ணி நீங்கள் 5 ரூபி பே பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு டெஸ்ட்டுக்கான PDF அப்படின்னு பார்த்தோம்னா 5 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து யூடியூப்பில் கண்டக்ட் பண்ணுறோம், ஃப்ரீ தான். PDF வேணால் மட்டும் மெயிலில் கனெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வந்து கொஸ்டின்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறோம். நிறைய பேர் வந்துட்டு psychology PDF வேணும்னு கேட்குறீங்க. psychology TET Paper 2க்கான psychology paper PDF வந்து அவைலபிளாக இருக்குது. Hand Written Notes PDF ஃபார்மேட்டில் அவைலபிளாக இருக்குது. 120 ருபீஸ் தான் வச்சுருக்குறோம். வேணுங்கிறவங்க நம்மளோட மெயிலுக்கு கான்டாக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணிக்கலாம். எதுவும் டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு psychology வந்து கொடுத்துருக்குறோம். அந்த 10வது கொஸ்டினோட வந்து psychology questions வந்து எல்லாமே ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகுது. இதுக்கு அடுத்து வந்துட்டு இது ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகுது இல்லையா? இதுக்கு அடுத்து வந்துட்டு நம்ம ஆன்சர் வந்து கொடுத்துருக்குறோம். எந்தெந்த கொஸ்டின்ஸ்க்கு வந்து எந்தெந்த ஆன்சர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஆன்சர் கீ கொடுத்துருக்குறோம். சோசியல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா சயின்ஸையும் மேக்ஸையும் ஸ்கிப் பண்ணிடுங்க. maths ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா social science வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மற்றது எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்குறோம். நீங்கள் நல்லா படிச்சுட்டு டெஸ்ட் போர்ஷன் வந்து நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம், நம்மளோட வீடியோவில் இருக்குது சேனலில் வந்துட்டு. அதை பார்த்து நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிச்சிங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து ஈஸியாகவே டெஸ்ட் வந்து நீங்கள் அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். நீங்கள் ஒவ்வொரு நாளுமே வேஸ்ட்டு பண்ணாமல் படித்தா மட்டும்தான் நீங்கள் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். நீங்கள் கொஞ்சம் அசால்ட்டாக வச்சு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா முடியாது. நீங்கள் வந்து படிக்கிறது உங்களோட வேலை. படித்ததை வந்து இப்போ நான் கொடுக்குறது மூலமாக டெஸ்ட்டை வந்து நீங்கள் அட்டன் பண்ணுறது மூலமாக வந்து நீங்கள் எப்படி படிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து அனலைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்துருக்கேன். ஃபுல் அண்ட் ஃப்ரீயாக தான் கண்டக்ட் பண்ணுறோம். இது வந்துட்டு அது மாதிரி நம்மளோட சேனலை வந்து பிஓ எக்ஸாமுக்கான science டெஸ்ட் பேஜ் வந்து டெலிகிராமில் கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் Tamil, English, maths, science, social இது எல்லாமே ஸ்கூல் புக்கை மட்டும் வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க ஃபுல்லாகவே, வேறு எதுவுமே அது கிடையாது. psychology மட்டும் நீங்கள் எந்த புக்கு படிக்கணும்னு கேட்குறீங்க நிறைய பேர், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். Nagarajan sir book, Beulah Rainis ma'am book வந்து கவர் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே ரெஃபர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், பார்த்துக்கோங்க. அதில் வந்து ஓரளவு டாபிக் வந்து கவர் ஆகிடுது. psychology யை பொறுத்தளவு லாஸ்ட்டு ஒரு 4 யூனிட்க்கு வந்து 7, 8, 9, 10 கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதாவது நமக்கு வந்து ரொம்ப தேடி தேடி கண்டுபிடிச்சி அந்தந்த டாபிக் ஓரியன்டாக எடுக்கிற மாதிரி இருக்குது. அதனால கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது. நம்ம வந்து யூனிட் 7 வரை ஃபினிஷ் பண்ணியிருக்கிறோம். யூனிட் 8 வந்து ஃபினிஷ் ஆக போகிறது, ஃபினிஷ் பண்ணிடுவோம் நாளைக்குள்ளே. நீங்கள் வந்து ஆல்ரெடி psychology க்கு வந்து பே பண்ணியிருக்கவங்க கொஞ்சம் ஞாபகப்படுத்தி வாங்கிக்கோங்க. அதாவது யார் யாருக்கு நான் அனுப்பிக்கிட்டு இருக்கேன். 8th unit முடித்ததுமே உங்களுக்கு வந்து 8th யூனிட்டுமே சென்ட் பண்ணியிருந்தேன். 9, 10 வந்து ஒரு 2 or 3 days வந்து ஆகும் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து ஃபுல்லாகவே கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்துட்டோம், கொஸ்டினும் பார்த்துட்டோம். நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, all the best. நம்ம அடுத்த வீடியோவில் வந்துட்டு டெஸ்ட்டு 4க்கான ஷெடியூல் வந்து கொடுத்துருவோம். டெஸ்ட்டு 4க்கான வீடியோ வந்து அப்லோட் பண்ண லேட் ஆகலாம். அதனால் நீங்கள் வந்து அந்த டெலிகிராமில் போய் பார்த்துக்கோங்க. Thank you.